உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாசலில் இளம் பெண் மீது பாலியல் வன்கொடுமை மற்றும் கொள்ளை, சந்தேக நபர் கைது. துர்கவ் கண்டோன் ஃப்ராவன்ஃபெல்டில் பாக்கெட் திருட்டு, சந்தேக நபர் கைது. சுவிஸில் பிப்ரவரி முதல் அமுலுக்கு வரும் முக்கிய மாற்றங்கள். ஜூரா கண்டோனில் தொடர் திருட்டு சம்பவங்கள், காவல்துறை எச்சரிக்கை. விண்டத்தூரில் அதிகாலை மோதல், சிறு காயங்களுடன் முடிந்த தகராறு. சுவிட்சர்லாந்தில் சில்லறை விற்பனை வளர்ச்சி, பணவீக்கத்தை மிஞ்சிய உயர்வு. தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH. சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
பாசலில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடந்த பாலியல் குற்றச்செயல் மற்றும் கொள்ளை சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைதாகியுள்ளார். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் 12:40 அளவில் பாசல் நகரின் உன்டரர் ரைன்வேக் பகுதியில் 18 வயது இளம்பெண் ஒருவருக்கு எதிராக கடுமையான பாலியல் குற்ற செயல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதே நேரத்தில் அவரோடு இருந்த 16 வயதான சிறுமியும் தாக்குதலுக்கும் கொள்ளைக்கும் இலக்கானார். பாசல் ஸ்டட் கண்டோனல் காவல்துறை தெரிவித்த தகவலின்படி பாதிக்கப்பட்ட இருவரும் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கான கழிப்பறையில் இருந்தபோது குற்றவாளி ஒருவர் ஏதோ ஒரு காரணத்தை முன்வைத்து உள்ளே நுழைந்துள்ளார். அதன் பின் அவர் இருவரையும் வாய் வழியாக மிரட்டியும் உடல் வன்முறையையும் பயன்படுத்தியும் கட்டுப்படுத்தியுள்ளார். அங்கு இளம் பெண்ணின் மீது பாலியல் வன்கொடுமை மேற்கொண்டதோடு இரு பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்தும் கைபேசிகளை பறித்துக் கொண்டு ரைனாட்டின் கீழ்ப்புற திசையில் தப்பிச் சென்றார். சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததும் உடனடியாக தேடுதல் வேட்டை நடத்திய பாசல் ஸ்டட் கண்டோனல் காவல்துறை குறுகிய நேரத்திலேயே ஒரு சந்தேக நபரை பிடித்து பாசல் ஸ்டட் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் உத்தரவின் பேரில் கைது செய்தது. குற்றவியல் போலீசார் மேற்கொண்டுள்ள இதுவரையிலான விசாரணையில் கைது செய்யப்பட்டவர் 27 வயதான அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்த நபர் என்பது உறுதியானது. இந்த சம்பவம் பாசல் நகரில் இரவு நேர பாதுகாப்பு குறித்த கவலைகளை மீண்டும் முன்வைத்துள்ளது. குறிப்பாக இளம் பெண்கள் மற்றும் சிறார்களின் பாதுகாப்பு குறித்து சமூகத்திலும் அரசியல் வட்டாரங்களிலும் தீவிர விவாதம் எழுந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன.
சுவிட்சர்லாந்தின் ஜூரா கண்டோனில் கடந்த சில நாட்களாக புதிய திருட்டு அலையொன்று பரவி வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் கண்டோன் முழுவதும் மொத்தம் 16 உடைப்பு திருட்டு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. குறிப்பாக வார இறுதி நாட்களில் குடியிருப்பு வீடுகளே அதிகமாக குறிவைக்கப்பட்டுள்ளன. இந்த திருட்டுகளில் ஈடுபடும் நபர்கள் பெரும்பாலும் பணம் மற்றும் நகைகளையே இலக்காக கொண்டு செயற்படுவதாக தெரிய வந்துள்ளது. நிலைமையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு ஜூரா கண்டோன்ஸ் போலீசாய் கண்டோன் முழுவதும் கண்காணிப்பை அதிகரித்துள்ளதாகவும் பொதுமக்களிடமிருந்து வரும் ஒவ்வொரு தகவலையும் தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் அறிவித்தது. சந்தேகத்துக்கிடமான எந்த ஒரு நடவடிக்கையும் தவறவிடப்படாமல் கண்காணிக்கப்படுவதாக காவல்துறை உறுதி செய்தது. இதேவேளை திருட்டு சம்பவங்களை தடுக்க பொதுமக்கள் எளிய ஆனால் பயனுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என காவல்துறை மீண்டும் வலியுறுத்தியது. வீடுகளை விட்டு வெளியேறும் போது குறுகிய நேரமாக இருந்தாலும் கதவுகள், ஜன்னல்கள் அனைத்தும் முறையாக பூட்டப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். இரவு நேரங்களில் சாளர மூடிகள் அல்லது திரைகள் மூடப்பட்டிருக்க வேண்டும். மதிப்புள்ள பொருட்களை வெளிப்படையாக வைக்காமல் பாதுகாப்பாக வைத்திருக்கவும் மிதி வண்டிகள் மற்றும் வெளிப்புற உபகரணங்களை முறையாக பூட்டவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீண்ட காலம் வீட்டில் இல்லாத சூழலில் அண்டை வீட்டாருக்கு முன்கூட்டியே தெரிவித்து அவர்கள் கவனமாக இருக்க உதவுவது பயனுள்ளதாக இருக்கும். அத்துடன் சமூக ஊடகங்கள் அல்லது தொலைபேசி பதில் கருவிகளில் தங்களது விடுமுறை திகதியை வெளிப்படையாக அறிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் காவல்துறை எச்சரிக்கை விடுத்தது. வாகனங்களும் எப்போதும் பூட்டப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்றும் நினைவூட்டப்பட்டுள்ளது. சந்தேகமான நபர்கள் அல்லது நடவடிக்கை தென்படின் உடனடியாக 117 என்ற அவசர எண்ணில் தகவல் தெரிவிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து குற்றத்தடுப்பு அமைப்பின் இணையதளத்திலும் திருட்டு தடுப்பு தொடர்பான கூடுதல் வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஜூரா கண்டோனில் வசிக்கும் மக்களின் ஒத்துழைப்புக்கு காவல்துறை நன்றி தெரிவித்துள்ளதோடு தொடர்ச்சியான விழிப்புணர்வை இந்த வகை குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கான முக்கிய வழி என்றும் தெரிவித்துள்ளது. துர்கவ் கண்டோனின் ஃப்ராவன்ஃபெல்ட் நகரில் நடந்த பாக்கெட் திருட்டு சம்பவம் தொடர்பில் துர்கவ் கண்டோனல் போலீசார் சனிக்கிழமை ஒருவரை கைது செய்துள்ளனர். சனிக்கிழமை பிற்பகல் சுமார் 2:45 அளவில் 73 வயதுடைய மூத்த குடிமகன் ஒருவர் ரைன்ஸ்திராச பகுதியில் தனது பணப்பையிலிருந்து பணம் திருடப்பட்டதாக கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் அளித்தார். அவரது தகவலின் பிரகாரம் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் திடீரென பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றதாக கூறப்பட்டுள்ளது. இந்த தகவலை அடுத்து உடனடியாக தேடுதல் வேட்டை தொடங்கிய துர்கவ் கண்டோனல் போலீசார் பிராந்திய காவல்துறை ரோந்து குழுவின் உதவியோடு சுமார் 15 நிமிடங்களுக்குள் சந்தேக நபரை பிடித்து கைது செய்தனர். அவரிடமிருந்து திருடப்பட்ட பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. கைது செய்யப்பட்ட நபர் 27 வயதான அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்தவர் எனவும் அவரை காவலில் எடுத்து அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தில் முறையான புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் துர்கவ் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் பொதுமக்கள் கூடும் பகுதிகளில் பாக்கெட் திருட்டுகள் குறித்த விழிப்புணர்வு அவசியம் என்பதை மீண்டும் நினைவூட்டுவதாக உள்ளதோடு சந்தேகத்துக்கிடமான செயல்கள் தென்படின் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்க வேண்டும் எனவும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பிப்ரவரி மாதம் முதல் பல முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வர உள்ளன. பால் விலை குறைப்பு, இரத்த தான விதிகளில் தளர்வு, பள்ளிகளில் ஸ்மார்ட் போன் தடை, லிங்ஸ் வன விலங்கு பிடிப்பு உள்ளிட்ட பல புதிய நடவடிக்கைகள் இதில் அடங்கும். பிப்ரவரி மாதம் முதல் பால் உற்பத்தியாளர்களுக்கான ஏ விலை ஒரு கிலோவிற்கு 0.04 சுவிஸ் பிராங்குகள் குறைக்கப்பட்டு 0.78 சுவிஸ் பிராங்குகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் சந்தையில் தற்போது தேவையை விட அதிக பால் உற்பத்தியாகி வருவதும் உலகளாவிய அளவில் பால் விலை குறைந்து வருவதும் இதற்கான முக்கிய காரணங்களாகும். சில்லறை விற்பனையாளர்கள் இந்த விலை குறைப்பை நுகர்வோருக்கு வழங்க திட்டமிட்டுள்ளதோடு விளம்பர பிரசாரங்களை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்நிலையில் பிப்ரவரி 1 முதல் சுவிட்சர்லாந்தில் இரத்த தானம் செய்வதற்கான விதிகள் தளர்த்தப்படுகின்றன. இதன்படி முன்பு இரத்த மாற்று செய்தவர்கள், நீண்ட காலம் ஐக்கிய ராச்சியத்தில் தங்கியிருந்தவர்கள் மற்றும் சில மருத்துவ செயல்முறைகளை எதிர்கொண்டவர்கள் மீண்டும் இரத்த தானம் செய்ய அனுமதி பெறுகின்றனர். எந்த நாட்டில் இரத்த மாற்று செய்யப்பட்டிருந்தாலும் அதன் பின்னர் 4 மாதங்கள் காத்திருக்க வேண்டும் என்பது புதிய விதியாக அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் 1980 1990 காலப்பகுதியில் ஐக்கிய ராச்சியத்தில் நீண்ட காலம் வசித்தவர்களுக்கும் சுவிட்சர்லாந்தில் செய்யப்பட்ட சில நரம்பியல் அறுவை சிகிச்சைகள் மற்றும் பல் இம்ப்ளான்ட் சிகிச்சைகளை தொடர்ந்து இரத்த தானம் செய்ய அனுமதி வழங்கப்படுகிறது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருந்த பழைய விதிகள் இப்போது மாற்றப்படுகின்றன. ஜூரா பகுதியில் காட்டுப்பூனை வன விலங்குகளை பிடிக்கும் நடவடிக்கையை வேட்டையாடல் அதிகாரிகள் ஆரம்பிக்க உள்ளனர். கடந்த ஆண்டு தவறுதலாக 3 காட்டுப்பூனைகள் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து கிராபன்டன் கண்டோனில் 2 புதிய காட்டுப்பூனைகளை விடுவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக ஜூரா மற்றும் ருமேனியா அல்லது ஸ்லோவாக்கியா பகுதிகளிலிருந்து காட்டுப்பூனைகளை பிடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை மரபணு பல்வகை தன்மையை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகிறது. அத்துடன் ஜூரா கண்டோனில் பிப்ரவரி 1 முதல் பள்ளிகளில் தனிப்பட்ட ஸ்மார்ட் போன்கள் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்படுகிறது. பள்ளிகள் வழங்கும் டிஜிட்டல் சாதனங்களை மாத்திரமே மாணவர்கள் பயன்படுத்த அனுமதி பெறுவர். வாலே மற்றும் ஆர்கோ போன்ற கண்டோன்களிலும் இது போன்ற விதிகள் ஏற்கனவே அமுலில் உள்ளன. பிப்ரவரி 1 முதல் 2025 ஆண்டுக்கான நெடுஞ்சாலை விக்னெட் செல்லுபடியாகாது. அதற்கு பதிலாக 2026 ஆண்டுக்கான புதிய விக்னெட் வாங்கப்பட வேண்டும். இது 2027 ஜனவரி 31 வரை செல்லுபடியாகும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் பிப்ரவரி மாதம் முதல் சுவிட்சர்லாந்தில் அதிகாரப்பூர்வமாக அமுலுக்கு வர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் காப்பீட்டு நிறுவனங்கள் செலுத்தும் மருந்து செலவுகள் மற்ற சுகாதார சேவைகளின் சராசரி வளர்ச்சியை விட 15% அதிகமாக உயர்ந்துள்ளதாக சுவிட்சர்லாந்து மத்திய பொது சுகாதார அலுவலகம் தெரிவித்தது. உயிர்காக்கும் முக்கிய மருந்துகளுக்கான அணுகல் மற்றும் சுகாதார சேவை வழங்கல் மேம்பட்டுள்ள போதிலும் செலவை கட்டுப்படுத்தும் கூடுதல் நடவடிக்கைகள் அவசியம் என அந்த அலுவலகம் வலியுறுத்தியது. சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி 2023 ஆண்டில் சுவிட்சர்லாந்தின் மொத்த சுகாதார செலவு சுமார் 94 பில்லியன் பிராங்குகளாக இருந்தது. இதில் 60% அதிகமான தொகையை தனியார் குடும்பங்களே நேரடியாக சிகிச்சை செலவுகளுக்காகவும் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்களுக்காகவும் செலுத்தியுள்ளனர். மீதமுள்ள செலவுகளை கண்டோன்கள் ஏற்றுக்கொண்டுள்ளன. 2025 ஆண்டில் ஸ்பெஷலிட்டேட்டன் லிஸ்டே எனப்படும் மருந்து பட்டியலில் அதிக அளவிலான மாற்றங்கள் செய்யப்பட்டதாகவும் BAG தெரிவித்துள்ளது. அந்த ஆண்டில் மாத்திரம் 202 திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் 39 புதிய மருந்துகள் மற்றும் 52 புதிய சிகிச்சை பயன்பாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த பட்டியலில் அடங்கும் மருந்துகளுக்கே அடிப்படை சுகாதார காப்பீட்டின் கீழ் செலுத்தல் வழங்கப்படுகிறது. மருந்து கிடைப்பை மேம்படுத்தும் நோக்கில் 14 மருந்துகளின் விலைகள் உயர்த்தப்பட்டுள்ளதுடன் மேலும் 120 சந்தர்ப்பங்களில் விலை குறைப்பு மேற்கொள்ளாமல் விலக்களிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சில முக்கிய மருந்துகள் சந்தையில் தொடர்ந்து கிடைப்பதை உறுதி செய்ய முடிந்துள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். புதிய மருந்துகளுக்கான செலுத்தல் விதிமுறைகளில் சர்வதேச அளவில் சுவிட்சர்லாந்து நல்ல நிலையில் உள்ளதாக BAG சர்வதேச ஆய்வுகளை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஏர்லி ஆக்சஸ் எனப்படும் முன்கூட்டிய அணுகல் நடைமுறையில் இன்னும் மேம்படுத்த வேண்டிய இடங்கள் இருக்கின்றன. இந்த நடைமுறையானது ஒரு மருந்து அனுமதி பெறும் அதே நேரத்தில் அதன் செலுத்தல் குறித்த முடிவையும் எடுக்க வழிவகுக்கிறது. இதனை மேலும் திறம்பட செயற்படுத்த வேண்டும் என்பதே தற்போதைய சவாலாக இருப்பதாக சுவிட்சர்லாந்து மத்திய பொது சுகாதார அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சனிக்கிழமை அதிகாலை 5:30 மணிக்கு பிறகு விண்டத்தூர் நகரின் தோஸ்டால்ஸ்திராச பகுதியில் பலருக்கிடையில் மோதல் ஏற்பட்டதாக விண்டத்தூர் நகர போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து நகர காவல்துறையின் அவசர படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். காவல்துறை மேற்கொண்ட விசாரணையில் மதுபான அருந்திய நிலையில் இருந்த 2 ஆண்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதமே பின்னர் உடல் தகராறாக மாறியதாக தெரியவந்துள்ளது. இந்த மோதலை தடுக்க அருகில் இருந்த மேலும் இருவர் சமாதானப்படுத்த முயன்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவருக்கும் லேசான மேற்பரப்பு காயங்கள் ஏற்பட்டதாகவும் அவற்றுக்கு மருத்துவ சிகிச்சை தேவையில்லை என்றும் காவல்துறை கூறியது. சம்பவத்துக்கு பின்னர் இதில் ஈடுபட்டவர்கள் எவரும் காவல்துறையில் புகார் அளிக்க விரும்பவில்லை என்பதால் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. நகரில் பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பான சம்பவங்களை காவல்துறை கவனமாக கண்காணித்து வருவதாகவும் குறிப்பாக மதுபானம் தொடர்பான தகராறுகள் தேவையற்ற சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என்பதால் பொதுமக்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் விண்டத்தூர் நகர காவல்துறை நினைவூட்டுகிறது. சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு பின்னர் விண்டத்தூர் நகரில் உள்ள வெளிப்புற நீச்சல் குளம் சுற்றுவட்டார பகுதியில் துப்பாக்கி சத்தம் கேட்டதாக பலர் தகவல் அளித்ததை தொடர்ந்து விண்டத்தூர் நகர போலீசார் பல ரோந்து குழுக்கள் உடனடியாக அப்பகுதிக்கு அனுப்பப்பட்டன. தகவல் கிடைத்தவுடன் காவல்துறையின் அவசர கட்டுப்பாட்டு மையத்தின் ஒருங்கிணைப்பில் சம்பவம் நடந்ததாக கூறப்பட்ட முழு பகுதியும் விரிவாக சோதனை செய்யப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக அங்கிருந்த பல நபர்களிடம் அடையாள சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் மேற்கொண்ட தீவிர தேடுதல் நடவடிக்கைகள் மற்றும் விசாரணைகளின் முடிவில் துப்பாக்கி சுடப்பட்டதற்கான எந்தவிதமான ஆதாரங்களும் கண்டறியப்படவில்லை. இவ்வாறு நகர காவல்துறை தெரிவித்தது. வெடிகுண்டு சுவடுகள், காலி குண்டுகள் அல்லது சேத அடையாளங்கள் எதுவும் இல்லை என்பதும் உறுதியானது. இந்த சம்பவம் பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை காவல்துறை எவ்வளவு தீவிரமாக எடுத்துக் கொள்கிறது என்பதை காட்டுவதாகவும் சந்தேகமான சத்தங்கள் அல்லது நிகழ்வுகள் ஏற்படின் உடனடியாக தகவல் அளிப்பது அத்தியாவசியம் என்றும் விண்டத்தூர் நகர காவல்துறை தெரிவித்தது.
பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு கணக்கிட்டால் சுவிட்சர்லாந்தின் சில்லறை விற்பனை வருவாய் உண்மையில் 2.9% உயர்ந்துள்ளதாக சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளி விவர அலுவலகம் திங்கட்கிழமை வெளியிட்ட தற்காலிக தரவுகளில் தெரியவந்தது. இதற்கு முந்தைய நவம்பர் மாதத்தில் பணவீக்க சரி செய்த கணக்கீட்டில் சில்லறை விற்பனை 1.7% உயர்ந்தது. பொருள் வகைகளின் அடிப்படையில் பார்க்கும்போது உணவுப் பொருட்கள், பானங்கள் மற்றும் புகையிலை விற்பனை 2.1% உயர்ந்து சிறப்பாக செயற்பட்டுள்ளது. அதேவேளை உடை மற்றும் காலணி விற்பனை நிலையான நிலையிலேயே இருந்தது. பிற பொருள் பிரிவுகளில் விற்பனை 3.0% உயர்ந்த நிலையில் எரிபொருள் விற்பனை மாத்திரம் 4.6% குறைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. முந்தைய மாதத்தோடு ஒப்பிடுகையில் நாட்காட்டி சரி செய்த கணக்கீட்டின் அடிப்படையில் சில்லறை விற்பனை வருவாய் பேரளவில் 0.8% உண்மையான மதிப்பில் 1.0% உயர்ந்துள்ளது. இது நுகர்வோர் செலவினத்தில் மெதுவான ஆனால் நிலையான முன்னேற்றம் காணப்படுவதை உணர்த்துகிறது. BFS வெளியிடும் சில்லறை விற்பனை புள்ளி விவரங்கள் சுமார் 3000 நிறுவனங்களை உள்ளடக்கிய சீரற்ற மாதிரி தேர்வின் அடிப்படையில் தயாரிக்கப்படுகின்றன. இது மாதந்தோறும் நடைபெறும் கணக்கெடுப்பு. இதில் சிறிய நிறுவனங்கள் தங்களின் மாதாந்திர வருவாய் விவரங்களை காலாண்டு அடிப்படையில் வழங்குகின்றன. இந்த தரவுகள் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார நிலையை மதிப்பீடு செய்ய முக்கிய குறியீடாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.